ராமானுஜம் ஐயா பிறந்த ஊரில் 18 ஆண்டு கழித்து இன்று அவரை தரிசிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த அந்த ராமானுஜரோட மண்ணுக்கு ஸ்ரீபெரும்புதூர் அந்த ஏரியாவில் மிக பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலாக விளங்கிட்டு இருக்குது. இதில் வராத மக்கள் யாரும் கிடையாது. இன்றைக்கி அந்த இடத்துல நமக்கு வந்து வழிபடுறதுக்கு உண்டான பாக்கியம் கொடுத்த அந்த 18 சித்தர்களுக்கு ஒரு குருமாருக்கு நம்ம வந்து எப்பொழுதும் நன்றி கடனாக இருக்கணும். இவர்கிட்ட வந்து 70 பேர் வந்து இந்த ராமானுஜங்கிட்ட வந்து கூட இருந்து அவர் வழி நடத்திருக்காரு. அந்த மாரி 18 சித்தர்களுக்கு ஒவ்வொரு சித்தர்கள் வழி நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி ராமானுஜன் 70 பேர்த்த வச்சு வழி நடத்திருக்காரு. அந்தோட ஆலயத்தோட மண்டபத்துக்கு முன்னாடி நின்று பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த அந்த மக்களுக்கும் இந்த ஊரோட பெருமைக்கும் நம்ம வந்து ஒரு புகழ் பெற்ற வேண்டிய இடமாக ராமானுஜன் அந்த மண்டபத்தில் வந்து நம்ம ஆதிகேச பெருமாள்,
ராமானுஜர்,
சர்வ சாமிகள் அம்மா இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து இந்த தரிசிக்கிற வாய்ப்பு அற்புதமான தரிசனம். இந்த வாய்ப்பை வந்து உலகத்தை இந்த கோகுல அஷ்டமியில் வந்து இந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த ஒரு வாய்ப்பு கிடைத்த அத்தனை மக்களுக்கும் நமக்கு கோடியான கோடி நமஸ்காரம். ஓம் நம சிவாய.